தலித் மக்களுக்காக குரல் கொடுத்தவர் வந்து கூட்டணி கட்சியிலேயே இருக்கிற விசிகா. அதே மாதிரி velmurugan அவர் வந்து இப்போ காட்டமா ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதுவும் யாரை பத்தி அப்படின்னா சேகர் பாபு. என்ன பேசுறதுக்கே எனக்கு வந்து கு- எனக்கு வந்து ஒரு உரிமையே இல்லை, எனக்கு பேசுறதுக்கான ஒரு டைமே கொடுக்க மாட்டேன்றாங்க, ஸ்பேஸே கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு ஒரு காட்டமா விசிகே கட்சி நெக்ஸ்ட் இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கிற velmurugan அவர்கள் பேசுறதெல்லாம் கூட்டணி கட்சி இன்னும் பலவீனமா போகிற மாதிரி தானே சார் இருக்கு.
அம்மா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக எதிர்ப்பு தான் தமிழ்நாட்டில் பிரதான அரசியல். திமுக எதிர்த்தா எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார், அண்ணா திமுக அது ஆளுங்கட்சியாக மாறிடுச்சு. சீமான் வந்தார், அடுத்து vijay, எல்லாம் யாரை எதிர்த்து அரசியல் பண்றாங்க?
திமுகவை எடுத்து தான் அரசியல் பண்றாங்க.
பத்து மாவட்டங்களை கையில் கையில் வைத்திருந்த ஒரு தலித்துக்கான அடையாளம் ஒரு வன்னிய தலைவர். அவர் சாதிக்குள்ள அடக்கக்கூடாது, தமிழ் தேசிய தலைவர். அப்போ இதெல்லாமே velmurugan உக்கு உள்ள தகுதி. பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறி வந்துட்டார், வந்து தமிழ் தேசியத்துக்கான அடையாளமாக என்று பார்க்கப்படுகிறார். திமுக ஆட்சிக்கு வந்து பல கல்லூரி, பல சட்டவிரோத சமூக விரோத பணம் வச்சிருக்கிற பல பேருக்கு கல்லூரி கொடுத்துருக்காங்க. ஆனா பண்ருட்டிக்கு கொடுக்கவே இல்லையா?
ம்.
இந்த velmurugan வளர்ந்து விடுவார். திமுக மாதிரி செய், அண்ணா திமுக மாதிரி செய், ஏமாத்து, மண்ணு திருடு, பல ஆயிரம் கோடியை கொண்டு வெளிநாடுகளை பதுக்கு, அதான்டா அரசியல். நீ ஏன் தமிழனை தட்டி எழுப்புகிறாய்? திராவிடத்தை இயக்கத்தை ஒழிக்கிறதுக்கு நீங்க விஜயலட்சுமி முழு சீமா வந்திருக்கார், திரிஷா வீட்டிலிருந்து vijay வந்திருக்கார். இந்த எங்கெங்க தமிழ் தேசியத்துக்கு எதிராக இந்த திராவிட இயக்கம் குரல் கொடுக்கிறதோ, கையெழுத்து போடுதோ, உடனே போய் நின்று போராடுகிறவன் velmurugan. இந்த velmurugan வளர்ந்துடக்கூடாது. vijayக்கு போட்டியா velmuruganால் மட்டும்தான் நிற்க முடியும்.
தலித் மக்களுக்காக குரல் கொடுத்தவர் வந்து கூட்டணி கட்சியிலேயே இருக்கிற விசிகா. அதே மாதிரி velmurugan அவர் வந்து இப்போ காட்டமா ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதுவும் யாரை பத்தி அப்படின்னா சேகர் பாபு. என்ன பேசுறதுக்கே எனக்கு வந்து கு- எனக்கு வந்து ஒரு உரிமையே இல்லை, எனக்கு பேசுறதுக்கான ஒரு டைமே கொடுக்க மாட்டேன்றாங்க, ஸ்பேஸே கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு ஒரு காட்டமா விசிகே கட்சி நெக்ஸ்ட் இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கிற velmurugan அவர்கள் பேசுறதெல்லாம் கூட்டணி கட்சி இன்னும் பலவீனமா போகிற மாதிரி தானே சார் இருக்கு.
அம்மா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக எதிர்ப்பு தான் தமிழ்நாட்டில் பிரதான அரசியல். ஏன்னா அத்தனை ஊழலுக்கு ஊற்றுக்கண்ணே திமுக தான். சர்க்காரியா கமிஷன்லிருந்து, பூச்சி பேர ஊழலிருந்து, பல வழக்குகள் திமுக மீது பல ஆண்டு காலமாக குற்றம் சுமத்தப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. திமுக எதிர்த்தான் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார். அண்ணா திமுக அது ஆளுங்கட்சியாக மாறிடுச்சு. எம்ஜிஆருக்கு பிறகு எழுபத்தி ஏழுக்கு பிறகு தொண்ணூற்றி மூணில் திமுகவை உடைத்து கொண்ட வைகோ ஒரு கட்சி ஆரம்பிச்சார். எழு ஏழு சதவீதம் வாங்க, ஏழு ஏழா ஏழு கோடி பேர் இருக்கான்.
ம்.
ஏழு சதவீதம்னா நாற்பத்தி ஒம்பது லட்சம் ஓட்டு வாங்கினார். இந்த ஓட்டு பூரா எங்கேருந்து உடைச்செடுத்தாரு? திமுகலேருந்து தான் உடைச்செடுத்தார். திமுகவில் கருணாவை பிடிக்காமல் திமுகவுக்குள்ளே இருந்தவர் தான் ஐம்பது லட்சம் பேர் வந்தார் தொண்ணூற்றி மூணில்.
ம்.
அப்புறம் ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி பதினாலுல விஜயகாந்த் வந்தார்.
ம்.
பதினாலு சதவீதம் ஓட்டை திமுக எதிர்த்தா வாங்கினார். திமுகவை எதிர்த்தா வாங்கினார்.
ம்.
அப்போ அடுத்து சீமான் வந்தார், அடுத்து vijay, எல்லாம் யாரை எதிர்த்து அரசியல் பண்றாங்க?
திமுகவை எடுத்து தான் அரசியல் பண்றாங்க.
இப்போ velmurugan உம் velmurugan திமுக கூட்டணி கட்சியில உதயசூரியன் சின்னத்துல எங்க நின்னாரு? பண்ருட்டியில் நின்னார். ஆ நானே பண்ருட்டியில் போய் அவருக்காக ஆதரவு தெரிவித்தேன். ஆ பனியனை கொண்டு போய் நான் அவருக்கு கொடுத்து அவருக்கு ஆதரவு தெரிவித்தேன். சரியா? அப்போ என்ன காரணம்னா, ஒரு தமிழ் தேசிய அரசியல்வாதி, தமிழ் தேசிய சமரசமில்லா தமிழ் தேசிய அரசியல்வாதி, புலிகளுக்கு ஆதரவாளர்.
ம். ம்.
நீங்க த தமிழரசன் பத்து மாவட்டங்களை கையில் கையில் வைத்திருந்த ஒரு தலித்துக்கான அடையாளம் ஒரு வன்னிய தலைவர். அவர் சாதிக்குள்ள அடக்கக்கூடாது, தமிழ் தேசிய தலைவர் யாரு? தமிழரசன். அப்போ இதெல்லாமே velmurugan உக்கு உள்ள தகுதி. பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறி வந்துட்டார். வந்து தமிழ் தேசியத்துக்கான அடையாளமாக என்று பார்க்கப்படுகிறார். சீமாங்கிட்டிருந்து வந்து சீமாங்கிட்டிருந்து வருகிற மாவட்ட செயலாளர்களை ராஜீவ் காந்தி இன்னோவா புது கிறிஸ்டா காரோட நிற்க முப்பத்தொன்பது லட்ச ரூபா காரு சாவி வச்சிருக்காரு. அந்த அந்த மாவட்ட செயலாளர் எங்க போய் சாவி வாங்கல? திமுகவில் போய் ராஜீவ் காந்திட்ட முப்பத்தொன்பது லட்ச ரூபா இன்னோவா கிறிஸ்டா காரை வாங்கல. எங்க வந்து சேர்ந்திருக்கான்? velmurugan வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கான், வளசரவாக்கத்துக்கு வந்து சேர்ந்திருக்கான். பல மாவட்ட செயலாளர்கள் வெற்றி குமரன் உட்பட அத்தனை பேர் இப்போ யார்கிட்ட வந்து சேர்ந்திருக்காங்க?
velmurugan அவர்கிட்ட தான்
இது திமுகவுக்கு ஒரு நெருடலா இருக்கு.
சார். velmurugan அவர் நினைச்சிருந்தா கூட அவர் இப்போவுனே இல்லை சார், போன எலெக்ஷன்ல கூட அவர் தனியா நின்றுந்தா கூட அவருக்கான அந்த வாக்கு சதவீதம் கிடைச்சிருக்கும் இல்ல சார்?
இல்ல, அதுதான் அவர் செய்த தவறே. சரி, திமுகவோட நின்றுட்டாரு, உதயசூரியன் நின்றுட்டாரு வச்சுங்க. அவரு பண்ருட்டிக்கு ஒரு ஆ கல்லூரி கேட்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்து பல கல்லூரி, பல சட்டவிரோத சமூக விரோத பணம் வச்சிருக்கிற பல பேருக்கு கல்லூரி கொடுத்துருக்காங்க. ஆனா பண்ருட்டிக்கு கொடுக்கவே இல்லையா?
ம்.
இந்த velmurugan வளர்ந்து விடுவார், தன்னுடைய கட்டுப்பாடு வந்து போயிடுவார். இப்படி திமுக தலைமை இவரை அங்கீகரிக்கவே மறுக்குது. பண்ருட்டி பலாச்சோலை பண்ருட்டியில ஒரு வேளாண்மை கல்லூரி கொடுக்குன்னு கேட்கிறார். யாருக்கு?
ம்.
இவருக்கா கேட்கிறாரு?
ம்.
மக்களுக்கு கேட்கிறாரு.
ம்.
அதுவும் தரமாட்டேங்கிறாங்க. அப்போ இவரை தொடர்ச்சியாக வளர்ந்து விடக்கூடாது என்பதில் திமுக தெளிவாக முடிவு செய்த பிறகு திமுக கூட்டணியில் ஒட்டி கொண்டு இருப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை.
சார், இப்ப வி வி இது சேகர் பாபு அவர்கள் வந்து என்ன சார் இவரை பேசுறதுக்கு தடுக்கிறதுக்கு எ- என்ன என்ன அங்க ஆக்சுவலி நடந்தது? என்ன அது பேசுறது?
இல்லை, இவ இவரை திமுக கூட்டணியில் அடிமையாயிரு, திமுகவை விமர்சனம் பண்ணக்கூடாது, திமுகவை ஏற்றி கேள்வி கேட்கக்கூடாது, திமுகவை இதை ஏற்றுக்கொள்ளணும். இதை அவருக்கு அவருக்கு திணிக்கப்படுகிறது. அவர் திமிரி எழுதுறார். இதுதான் சண்டை.
பட்ஜெட் கூட்டத்தொடர்.
பட்ஜெட் கூட்டத்தொடரில் அவருக்கா ஏமா, அவர் ஒரு கூட்டணி கட்சி தலைவர், ஒரு கட்சி தலைவர், தமிழ்நாடு முழுக்க அறிந்த தலைவர். அவருக்குன்னு நீங்க ஒரு நேரம் ஒதுக்கி அவர் பேச கொடுக்கணுமா இல்லையா?
ம்.
துரைமுருகன் நக்கலும் நையாண்டியும் கொழுப்பால் செய்த ஒரு உருவம். ஆ கொழுப்பாலே எப்படி செஞ்சா ஒரு உருவம் எப்படி இருக்கு? அதான் துரைமுருகன். சேகர் பாபு எங்க எப்படி நீ அரசியலுக்கு வந்த, எங்க வந்த, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க, கோயில் சொத்து பூரா உன் மேல பட்டா போட்டுட்டு இருக்கிற, எங்கெங்க பட்டா போட்ட, எங்கெங்க பாரிஸ்லயே மூணு இடத்த காணாம கோயில் இடத்த, ஆ மூணு இடம் முப்பது இடம் அங்கிட்ட பட்டியல் இருக்கு. ஆ அப்போ இதெல்லாம் velmurugan மட்டும்தான் கேட்க முடியும். ஏன் கேட்க முடியும்னா, வேல்முருகனை பொறுத்தவரை இந்த தமிழ் தேசிய அரசியலை முழு நேரமாக செய்யணும்னு நினைக்கிறார். இங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வேகப்படுத்தினாரு. வேகப்படுத்தின பிறகு அவருக்கு சிறைக்குள்ளே விஷம் கொடுக்கப்பட்டது.
ம்.
ஆ இது மாநில அரசா இல்லை மத்திய அரசா? அது ஒரு ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம். அப்போ அவரை பலவீனப்படுத்தி அவருக்கு உயிருக்கே உழை வைக்கக்கூடிய செயலை மத்திய உளவுத்துறை தான் செய்யுது. ஜெயிலுக்குள்ள வச்சு யார் விஷம் கொடுக்க முடியும்? திருமுருகன் காந்தி இன்னைக்கு வரைக்கும் சித்த வைத்தியத்தில் வைத்தியம் பண்ணியா? தமிழ் தேசிய அரசியலை எவனும் எடுத்துட்டு போயிடக்கூடாது, தமிழர்களான அரசியலை எவனும் எடுத்துட்டு போகக்கூடாது. திமுக மாதிரி செய், அதிமுக மாதிரி செய், ஏமாத்து, மண்ணு திருடு, பல ஆயிரம் கோடியை கொண்டு வெளிநாடுகளை பதுக்கு, அதான்டா அரசியல். நீ ஏன் தமிழனை தட்டி எழுப்புகிறாய்? இதுதான் இப்போ திமுகவுக்கும் வேல்முருகனுக்கும் உள்ள சண்டை. ஆ நீங்க எட்டு மணி நேரம் சம்பளத்தை வாங்கிட்டு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்யுங்கும் போது நீங்க stalin பேர் வச்சிருக்கிற முதலமைச்சர் கம்யூனிசம் தெரியல, கத்திரிக்காயும் தெரியல. கையெழுத்து போட்டார் தங்கம் தென்னரசுக்கு பலாயிரம் கோடி ரூபாய் திருடி பலாயிரம் கோடிய பினாமி கொடுத்து வச்சிட்டு இருக்கார். எங்க கொடுத்து வச்சிருக்கார்? பட்டியல் வேணுமா? இந்த நபர் உலகத்துல உலக தொழிலாளிகள் பூரா சிக்காகோல முத முதல்ல போராடி பெற்ற உரிமை தான் எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி நேரம் ஓய்வு. இதை தங்கம் தென்னரசு ஒட்டச்சு அவருக்கே எவ்வளவு கேவலம் இந்த திராவிட இயக்கம். திராவிடத்தை இயக்கத்தை ஒழிக்கிறதுக்கு நீங்க விஜயலட்சுமி முழுதும் சீமா வந்திருக்கார், திரிஷா வீட்டிலிருந்து vijay வந்திருக்கார். இந்த திராவ தமிழ் தேசிய திராவிடத்தை ஒழிப்பதற்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. வர்றவன் பூரா இப்படி டுபா கூட வந்ததுனாலதான் திராவிட இயக்கம் அசுர பலத்தோடு இருக்கு. அதை velmurugan வளர்ச்சியை திமுக வால் ஜீரணிக்க முடியவில்லை. அதனாலதான் velmurugan தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுகிறார்.
இந்த பட்ஜெட்
நீங்க டிஎன்பிசி வழக்குல
ம்
தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதவனும் அதிகாரியா டிஎன்பிசி பரீட்சை எழுதலான்னு ஒரு ஜியோவை போட்ட பிறகு அதை தடுத்து நிறுத்தி போராட்டம் பண்ணி வட இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்தவர் velmurugan. இப்படி எங்கெங்க தமிழ் தேசியத்துக்கு எதிராக இந்த திராவிட இயக்கம் குரல் கொடுக்கிறதோ, கையெழுத்து போடுதோ, உடனே போய் நின்று போராடுகிறவன் velmurugan. இந்த velmurugan வளர்ந்துடக்கூடாது, velmurugan பலவீனமா போயிடணும். எந்த பலவீனமும் இல்லை, எந்த பலவீனமும் இல்லை. ஒரே பலவீனம் தமிழ் தேசிய பலவீனம் தான். அதுதான் velmurugan எப்படியாவது கொள்ளைப்புறத்துக்குள்ளே அடைத்து வைத்து விட வேண்டும் என்ற திமுக விரும்புது.
இந்த மாதிரியான ஒரு பட்ஜெட் இந்த மாதிரி யாங் எங்கேயுமே பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டு எல்லா கட்சி தலைவர்களுமே வந்து பிரஸ் மீட்ல வந்து பாராட்டிட்டு போயிருக்காங்களே சார்.
இந்த அவர்கள் பூரா திமுகவினுடைய கரிகாலனுடைய சம்பள பட்டியல் உள்ள நபர்கள். மண்ணு திருட கரிகாலன் இருக்கார்ல, அவ அவரோட மாத மாமூல் பெறுகிற நபர்கள் தான் இந்த பட்டியலை பேப்பரே பார்க்காம சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் நீங்க சாப்பிட்ற இட்லிக்கு வரி போட்டு வாங்கிட்டு இருக்காரு மோடி. சாப்பிட்ற இட்லிக்கு, குழந்தைக்கு ஹோட்டல்ல தாய் ரெண்டு இட்லி வாங்கி ஊட்டுவாள்ல, அதுக்கு வரி. ஏண்டா அம்பானி அதானி பதினஞ்சு லட்சம் கோடி திருடி வச்சிருக்கலாம். ஆ மோடி அப்படியே எடுத்து மக்களுடைய வரி பணத்தை State Bank of India, L I C ஐம்பதாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடின்னு பதினஞ்சு லட்சம் கோடி எடுத்து திருடி கோடி கொடுத்துருக்காரு. ஆ இதுவாயா அரசு? இதெல்லாம் தட்டி கேட்டு விழிப்புணர்ச்சி ஆகக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் வளர்ந்து விடக்கூடாது என்பதால் தான் velmurugan முடக்கப்படுகிறார், velmurugan நீங்க அடக்கப்படுகிறார். ஆனா நான் வேல் அண்ணன் velmuruganுக்கு என்னுடைய மலிவான அரசியல் செய்கிற இந்த நபர்களைப் போல அல்லாமல் திமுக கூட்டணியை உடைத்துக் கொண்டு வெளியேறுங்கள். உங்களுக்கு சீமானுடைய இடம் காத்திருக்கு,
Fine sir,
விஜயினுடைய இடம் காத்திருக்கு. இரண்டு பேருடைய எட்டு பிளஸ் எட்டு பதினாறு, உங்களுக்கு ஒரு நாலு, இருபது சதவீத வாக்குகள் உங்களை நோக்கி நகர தயாராக இருக்கிறது. திமுகவை உடைப்பதின் மூலம்தான் அந்த அரசியல். திமுக உடைச்சார் எம்ஜிஆர், வரலாறு நிக்குது. வைகோ உடைத்தார், காணாம போயிட்டார். விஜயகாந்த் உடைத்தார், காணாம போயிட்டார். ஆனால் சமரசம் செய்து கொண்டு திமுக சேர்ந்துட்டாங்க எல்லாம். இவர் அண்ணாதிமுக சேர்ந்துட்டார். இப்போ சீமான் அரசியல் முடிஞ்சு போச்சு, vijay அரசியல் எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய்க்கு போட்டியா velmuruganால் மட்டும்தான் நிற்க முடியும்.
fine sir. இப்போ இவ்வளோ விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. velmurugan அவர்கள் அந்த கட்சி, அப்புறம் விசிகே கட்சி, இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க, கூட்டணி மாறப்போகுதா அப்படின்றத வரப்போற காலம் தான் நமக்கு பதில் சொல்லும். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.